ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் சாய் நிறைய அற்புதங்கள் நிகழ்த்த போகிறாரு. உங்களோட வாழ்க்கையிலையும் உங்களோட மன வேதனைகள் நீங்கி சந்தோஷமாக சாய்க்கு நன்றி சொல்ல போகிறீங்க. இது எல்லாமே நிச்சயமாக நடக்கும், நம்பிக்கையோடு இருங்க. இந்த வியாழக்கிழமை பதிவை பார்க்குற ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் சாய் நிச்சயமாக அற்புதங்கள் நிகழ்த்துவார். இப்போ நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் வந்து அவங்க சந்தோஷமான நிகழ்வுகளை நம்மக்கிட்ட வந்து பகிர்ந்துக்க போகிறாங்க. இந்த 3 நிகழ்வுகளையும் இந்த 3 வாய்ஸ் மெசேஜை நீங்கள் வந்து கேட்க போகிறீங்க. 3 பேர் வந்து வாய்ஸ் கிளிப்பிங் அனுப்பியிருக்காங்க நம்ம சாய் குடும்பத்தில் இருப்பவர்கள் கேட்பதற்காக. இதை கேட்பறவங்க எல்லாரும் சாய்க்கு கூடிய விரைவிலேயே நீங்களும் இவங்கள மாதிரி நன்றி சொல்லுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் நிலவி வந்துட்டு இருக்க கஷ்டங்களும் துன்பங்களும் விலகும். இந்த சந்தோஷமான நிகழ்வில் நீங்களும் கலந்துக்கோங்க. இதே மாதிரி இவங்கள மாதிரி நீங்களும் சாயோட அற்புதத்திற்கு ஒரு சாட்சியாக ஆவீங்க. இது நிச்சயமாக நடக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் நடந்த நல்ல விஷயங்களை பார்த்துடலாம்.
அண்ணா வணக்கம், நான் ராயினி அக்கா பேசுகிறேண்ணா. மகளுக்கு கல்யாணம், சாயப்பா அருளால் நல்லபடியாக மகளுக்கு கல்யாணம் நிறைவேறி இருக்குண்ணா. 5ஆம் மாதம் 27. உங்கள்கிட்ட ஆசீர்வாதமும் சாயப்பாவட்டும் நம்ம சாய் மோட்டிவ் சேனலில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ஆசீர்வாதமும் மகளுக்கு வேணும்ண்ணா. நன்றிண்ணா.
நம்ம சாய் குடும்பத்தில் நடக்க போகிற இந்த திருமணத்திற்கு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்குவோம். சாய் இந்த திருமணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட வாழ்க்கை நல்லபடியாக அமையணும். இணைய போகிற 2 உள்ளங்கள் நல்லபடியாக எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் நீடோடி வாழணும் குழந்தை குட்டியோடனே நம்ம எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். வாழ்த்துக்களையும் சொல்லிக்கலாம். சரி வாங்க, இப்போ இன்னும் 2 நல்ல செய்திகளை நம்ம கேட்டுட்டு தொடர்ந்து நம்ம இந்த பதிவை கண்டினியூ பண்ணலாம்.
ஜெய் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம். சாய்ராம், நீங்கள் சீரடிக்கு போய் எங்களுக்கு எல்லாம் வேண்டி, எங்கள் சாய் சொந்தங்களுக்கெல்லாம் வேண்டி நீங்கள் மழை தேங்காய் கொடுத்ததுனால எங்களுக்கு எவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம் வந்திருக்கு பாபா. எங்களுக்கு அற்புதம் புரிஞ்சிருக்காரு. என் மகளை ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தேன் ஐயாட்ட, சென்னைக்காக மாப்பிள்ளை மாற்றணும், மாமியார் ரொம்ப இம்சை பண்ணியிருக்கார். பாபா அதை நிறைவேற்றி கொடுத்துறாரு. சாய்ராமுக்கு ரொம்ப நன்றி. ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம். பாபாவை ஏறினவங்க அவர் காலை பிடிச்சிக்கிட்டா அவர் எப்பவும் அவர் நம்மளை கைவிடவே மாட்டார். அது சத்தியம், சத்தியம், சத்தியம். ஜெய் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஐயா, எங்கள் பையன் நல்லபடியாக வெளிநாடு போயிட்டாங்க ஐயா, மலேசியா போயிட்டாங்க. நல்லபடியாக இருக்காங்க. நேற்று ஃபோன் பண்ணாங்க, நேற்று தான் போனாங்க. ரொம்ப நாள் நான் அவங்கள்ட்ட கூட சொல்லி ப்ரே பண்ண சொல்லியிருந்தேன். நல்லபடியாக போயிட்டாங்க, நல்லா இருக்காங்க. எனக்கு ரொம்ப இந்த சாயப்பா நல்லது செஞ்சுருக்காங்க. உங்களோட வீடியோக்களை பார்த்து தான் எனக்கு ரொம்ப மனசுக்கு அமைதியாக இருக்கும். பார்த்தேன்னா நான் வேண்டுறது கண்டிப்பாக அந்த பாபா எனக்கு கொடுக்குறாரு. எனக்கு இப்போ சந்தோஷமான தருணங்களில் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதனால தான் இந்த வாய்ஸ் கிளிப் நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். எங்கள் மேடத்துக்கு ஒரு லேண்டு பிரச்சனை இருக்குது, அதுவும் முடிஞ்சிட்டா அவங்களும் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதை வேண்டிக்கோங்க, அதுக்காகவும் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களும் காண்டாக்ட் பண்ணுவாங்க. எனக்கு நல்லபடியாக சாயப்பா இது பண்ணி கொடுத்துருக்காரு. நான் வேண்டின எல்லாமே எனக்கு கிடச்சிருக்கு. உங்கள் தினமும் உங்கள் வீடியோவை பார்க்க நான் தவற மாட்டேன். எனக்கு அமைதியான இதையும் கொடுத்துருக்காரு. நல்ல இடம், வேலை செய்கிற இடமும் நல்ல இடம், நல்லா இருக்கேன். இதை சாயப்பாக்கு நன்றி சொல்கிறேன். இந்த சாய் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் பிரார்த்தனை பண்ணதுக்கு நன்றி சொல்கிறேன். ரொம்ப நன்றிப்பா. நான் அது உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு தான் நான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்ப்பா. பையன் நல்லபடியாக போயிட்டு நல்லா இருக்கான். நன்றிப்பா, நன்றிப்பா.
இப்போ ஒரு 3 பேரோட 3 குடும்பத்தில் நடந்த நல்ல விஷயங்களை வந்து கேட்டிருக்கீங்க. இதே மாதிரி நம்ம எல்லாரும் சாயோட அற்புதத்திற்கும் அவரோட ஆசீர்வாதத்திற்கும் ஒரு சாட்சியாக அமைவோம். எப்படி நம்மளோட சாயி இந்த மாதிரிலாம் தொடர்ந்து பல லீலைகள் செய்கிறாரு அப்படிங்கிறத பிரமித்து நிறைய பேர் வந்து பார்த்துட்ருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையிலையும் இந்த பிரமிப்பு நிஜமாகணும், அவங்களோட வாழ்க்கையிலையும் நடக்கணும்னு நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது, எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. நிறைய விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்தில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நாளாக இதெல்லாம் நம்ம வந்து காமிக்காமல் சொல்லாமல் இருந்தோம். ஆனால் நிறைய சாய் பக்தர்கள் வந்து அனுப்பிட்டுருக்காங்க. ஒரு சில நண்பர்கள் மனமுடைந்து கமெண்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக தான் இப்போ இந்த வாய்ஸ் கிளிப்பிங்லாம் வந்து போட்டு காமிச்சது. எதுக்காகனா யாரும் வந்து மனம் தளர்ந்து போகக்கூடாது. நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. உங்களோட வாழ்க்கையிலையும் கூடிய சீக்கிரமே நடக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எல்லாமே சரியாகும். உங்களோட மன வேதனை முற்றிலும் விலகி உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நல்லது நடந்தாலே உங்களோட கெட்டது உங்களை விட்டு போயிடும். அதனால் நல்லதுக்காக மட்டும் பிரார்த்தனை பண்ணுங்கள். எந்த ஒரு நெகட்டிவான பிரார்த்தனையும் வேணாம். எனக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, அந்த கஷ்டத்துலேருந்து காப்பாற்றுங்க சாயப்பான்னு பிரார்த்தனை பண்ணுறதை விட்டுட்டு என் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. உங்களுக்கு வேணுங்கிறத கேட்டீங்க அப்படின்னா வேணாதது, அதாவது வீணானது அதுவாக போயிடும். நல்லது வந்துருச்சுன்னா கெட்டது போயிடும். அதனால் நல்லதுக்காக மட்டும் பிரார்த்தனை பண்ணுங்கள். எந்த ஒரு கோபமோ எந்த ஒரு விரோதமோ எந்த ஒரு குரோதமோ மனசில் இல்லாமல் பாபா மேலே முழு நம்பிக்கையை செலுத்தி எந்த ஒரு பயமும் இல்லாமல் நம்பிக்கையோடு கேளுங்க. உங்களோட சாய்கிட்ட கேளுங்க, நிச்சயமாக நிறைய நல்லது நடக்கும். வரப்போகிற நாட்களையும் சாய் நடத்திய லீலைகள் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
அந்த லீலைகளில் உங்களோட வாழ்க்கையும் இடம்பெறும். உங்கள் வாழ்க்கையில் நடந்த அதிசயமும் அற்புதமும் இந்த உலகத்திற்கு ஒரு சாட்சியாக அமையும். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். இப்போ இந்த அன்னதான பதிவை முழுவதுமாக கேளுங்க. இது நம்ம சாய் குடும்பத்திற்காக வந்து நடந்த ஒரு அன்னதானம். எல்லாருக்காகவும், உங்களுக்காக, எனக்காக, நம்ம எல்லாருக்காகவும். இந்த அன்னதானம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஏற்கனவே நான் நிறைய முறை வந்து சொல்லிட்டேன். நம்ம சாய் குடும்பத்தில், அதாவது நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் இருந்து வந்த வருமானமும், அப்புறம் நம்ம இந்த சாய் பொருட்கள்லாம் கூட சேல்ஸ் பண்ணுறோம்ல, அதுலேருந்து கிடைத்த வருமானத்தை வச்சு தான் கொடுக்குறோம். அதனால் எல்லோரோட பங்களிப்பும் இருக்குது, உங்களோட பங்களிப்பும் இதில் இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க ஒவ்வொருத்தரும் இந்த அன்னதானத்தில் கலந்துருக்கீங்க. அதனால் இந்த அன்னதானம் நீங்கள் கொடுக்குற அன்னதானம் மக்களுக்கு, துப்புரவு தொழிலாளர்களுக்கு, உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு, அப்புறம் திருப்பரங்குன்றம் மலையடிவாரத்தில் உள்ள அடிகளாருக்கு, அதாவது துறவிகளுக்கு, அதாவது சாதுக்கள்னு சொல்லுவோம்ல, அவங்களுக்குலாம் வந்து கொடுத்துருக்கோம். அது மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி இந்த பதிவை இதோடு முடிச்சுக்கிறேன். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த பதிவோட இறுதியில் திருப்பரங்குன்றம் கோபுர தரிசனமும் உங்களுக்காக காத்திருக்கு. அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் வாசலில் போயிட்டு தான் இந்த அன்னதானம் வந்து முடிவடைய போகுது. அது வரைக்கும் இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.